Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தாங்க, கோதுமை அப்பம் தான். வாங்க அதை ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி சாஃப்டாகவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் நான் பேக்கிங் சோடாலாம் போடாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் இது ரொம்பவே உகந்ததுங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Unique Rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன் ஒன்னே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு கிளாஸ் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ எந்த கிளாஸாலேயும் உங்களுக்கு எல்லா மெஷர்மெண்ட்டும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு அதே கிளாஸால் பொடிச்சு வெல்லம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஆனால் நாட்டு சர்க்கரை தான், அதால் முக்கால் கிளாஸ் அளவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று போடுங்க. ஆனால் முக்கால் நம்ம அதால் மு முக்கால் பங்கு போடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு இனிப்பு நமக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு ஒரு நமக்கு இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்க ஒரு பிஞ்சு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறுங்க. கிளறிட்டு அடுத்தது நம்ம வந்து எந்த கிளாஸால் எல்லாமே அளந்தோமோ அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நீங்கள் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நமக்கு பதம் வர வரைக்கும் செய்யுங்க. ஒரு சில வெல்லம் வந்து சீக்கிரம் இலவி கொடுக்கும், நமக்கு பதம் வந்து நமக்கு இது வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு கிளாஸ் கோதுமாவுனா ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு கிளாஸ் தண்ணியுமே நான் ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது நமக்கு அப்பம் எடுத்து ஊற்றுற அளவு பதம் உங்களுக்கு கரெக்டாக வருதான்றது நீங்கள் ஆனால் முக்கால் கிளாஸ் அளவு கண்டிப்பாக ஊற்றிருங்க. அந்த கால் கிளாஸ் ஊற்றும் போது மட்டும் நீங்கள் பார்த்து பார்த்து கொஞ்சமாக நமக்கு பதமாக அப்பம் வரணும் இல்லையா, பந்து பந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. கலந்து நல்லா வச்சுட்டு ஒரு ஏலக்காயை தட்டி போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி, சிம்பிள் ரெசிபி தான். நம்ம மற்றபடி சீடை அதெல்லாம் கடையில் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு சில ரெசிபிகள் வந்து நம்ம வந்து வீட்லேயே செஞ்சு கிருஷ்ணருக்கு படைக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஏலக்காயை தட்டி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா இதை ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் அப்படியே மூடி வச்சிடணும். நமக்கு இதில் பேக்கிங் சோடாலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒரு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கும்போது அது நல்லா சாஃப்டாகிடும். நமக்கு பேக்கிங் சோடா போடாமல் நல்லா நமக்கு புஸ்ஸியாக நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அழுத்தெல்லாம் கொடுத்துருக்காது. நல்லா ஒரு மணி நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆன பிறகு நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் பல் இதை மாதிரி ஒரு நான் வந்து கொஞ்சம் பத்து தேங்காய் பல் அளவு பல், அதாவது சின்ன சின்ன துண்டாக போடுங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருவி போடுறதை விட இது மாதிரி பல்லு பல்லாக போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு இது என்ன பண்ணுவாங்கன்னா நெய்யில் நம்ம குழிப்பணியாரக்கல்ல நெய்யில் ஊற்றி கூட நம்ம எடுக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இது டேரெக்டாக எண்ணெயில் தான் ஊற்ற போகிறேன். ஆனால் அந்த கலந்து வச்சிருந்தோம் இல்லையா மாவு, அதை ஊற்றுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு ஸ்பூன் நெய் அதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இதை போல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நல்ல எண்ணெய் சூடு ஏறினதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா வெல்லம் போட்ட பொருள் இல்லையா, டப்புன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் போல் இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுங்க, நமக்கு புஸ்ஸியாக கிளம்பி வரும். இது ஆனால் ஒரு மணி நேரம் அதுலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுடுங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு புளிப்பு ஏறுமா, அதனால் நமக்கு பேக்கிங் சோடா எல்லாமே நல்லா நமக்கு புஸ்ஸியாக நமக்கு நல்லா கிளம்பி வரும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு சமயம் குழிக்கரண்டியால் ஊற்றுறீங்கன்னா குழிக்கரண்டியால் கூட ஊற்றுங்க. அதை போல் ஊற்றும் போதும் நமக்கு டேஸ்ட்டான ஒரு நமக்கு கோதுமை அப்பம் ரெடியாகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல தான் கோதுமை அப்பம் செய்யணும். இந்த பந்த மெஷர்மெண்ட்டில் இந்த அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டான நமக்கு கோதுமை அப்பம் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நீங்கள் வெல்லத்தை நம்ம காய்ச்சி மண் இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் வெல்லத்தை காய்ச்சிட்டு அதே அளவு ஒரு கிளாஸ் அளவு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் அப்படி கூட கோதுமையில் கோதுமாவில் இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரைன்றதால அப்படி சேர்த்துட்டேன். நீங்கள் வெல்லத்தை கரைச்சி நீங்கள் வடிகட்டி ஒரு கிளாஸ் அளவு கரெக்டாக மெஷர்மெண்ட் வச்சுட்டு கூட நீங்கள் கோதுமாவில் கலந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம ஏலக்காய் உப்பு எல்லாமே போட்டு ஒரு மணி நேரம் வைங்க. நம்ம ஊற்றும் போது தேங்காயும் நெய்யும் போட்டு நம்ம இதை மாதிரி மொண்டு ஊற்றி அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. இப்போ பாருங்கள், இதை போல் நான் ரெண்டு மூணு பேட்ச் போட்டு எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. நம்ம மற்ற மைதா அப்படின்னு செய்யறதை விட நமக்கு கோதுமையில் செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது நமக்கு. இப்போ பாருங்கள், இதை போல் எனக்கு வந்திருக்கா. இப்போ நான் அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் தான் நான் அடுத்தடுத்து நான் ரெண்டு மூணு பேட்ச் போட்டு எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் நபருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அளவு கோதுமை மாவு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இது எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டுங்க. ஏன்னா நான் முக்கால் கிளாஸ் அளவு தான் வெல்லம் போடுறோன்னா அதனால் இனிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லாருமே அதை விரும்பி சாப்பிட்ருவாங்க. உங்கள் வீட்டில் இருக்க நபருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே போட்டு எடுத்துட்டோமா. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நான் எல்லாமே சூடாக இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள், நான் எடுத்து பிரித்து உடச்சி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக உள்ளே எப்படி உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அந்த தேங்காயோட நம்ம அங்கங்கே க கடைப்பட்டு நமக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை போல் நீங்களும் செஞ்சு பா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு செஞ்சு நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு படைங்க. மற்ற பிர மற்ற பிரசாதமும் நான் என்னென்ன செய்கிறேன்றதை அடுத்தடுத்து நான் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஒரு ரெசிபி செஞ்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.